அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பாட்டைப்பற்றி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம பார்க்க போற பாடல் புரட்சி தலைவர் MGR அவர்கள் பெண் வேடமிட்டு பாடி நடித்த ஒரு பாடலை பற்றி தான். முதன் முதலில் இன்ஸ்பெக்டர் வேடத்தில் தோன்றி சிறு சிறு வேடங்களில் நடித்த MGR அவர்கள் கடுமையான முயற்சிகளையும் சோதனைகளையும் வேதனைகளையும் தாண்டி மிகப்பெரிய ஹீரோவாக தமிழ் திரையுலகில் தவிர்க்க முடியாத ஹீரோவாக உருவாகினார். தமிழ் திரையுலகையே தன் ஆளுமையின் கீழ் வைத்திருந்த MGR புகழின் உச்சத்தில் இருந்தபோது எந்த நடிகரும் செய்ய தயங்கிய வேடத்தில் நடித்து மற்ற நடிகர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்தார். ஆம், ஒரு படத்தில் பெண் வேடமிட்டு நடித்தார் என்பது ஆச்சரியமான செய்தி. சாண்டோ சின்னப்பதேவர் தயாரிப்பில் எம் ஏ திருமுகம் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு காதல் வாகனம் என்ற திரைப்படம் வெளியானது. இந்த படத்தில் கே வி மகாதேவன் இசையில் முக்கியமான இடத்தில் ஒரு பாடல் காட்சி. வில்லனிடமிருந்து கதாநாயகியை காப்பாற்றவும் சில ரகசியங்களை தெரிந்து கொள்ளவும் பெண் வேடமிட்டு பாட்டு பாடி ஆடுவது போல ஒரு பாடல் காட்சி. அந்த பாடல் இதுதான்.
உன்னம் பொன்னும் சின்ன சின்ன பார்க்காத உன்னம் பொன்னும்.
முதலில் பெண் வேடமிட்டு நடிக்க MGR ஒப்புக்கொள்ளவில்லையாம். பிறகு நகைச்சுவைக்காகவும் படத்தின் முக்கியத்துவம் கருதியும் இந்த காட்சி தேவைப்படுவதாக இயக்குனர் சொல்ல பிறகு ஒப்புக்கொண்டு நடித்தாராம் MGR.
சைத்த பார்த்ததும் ஐஸ் மாதிரி ஆகுதா, மனசு ஆகுதா.
இந்த ஒரே படத்தில் மட்டும்தான் MGR பெண் வேடத்தில் நடித்திருக்கிறார். ஆனாலும் அவருக்கு மிக அழகாக இந்த வேடம் ஒத்துப்போயிருக்கும். குறிப்பாக அந்த பாடலில் டான்ஸும் அருமையாக ஆடியிருப்பார் MGR அவர்கள். இப்படியெல்லாம் MGR நடித்திருக்கிறாரா என்று நாம் வியந்து பார்க்கும் விதத்தில் அந்த பாட்டும் டான்ஸும் இருக்கும்.
உன்னம் பொன்னும் சின்ன சின்ன பார்க்காத உன்னம் பொன்னும்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் குங்குமம் என்ற படத்தில் பெண் வேடமிட்டு நடித்திருப்பார். MGR, சிவாஜி என்ற இந்த இரு பெரும் ஆளுமைகளின் நடிப்பு திறமைக்கு பல படங்கள் இருந்தாலும் அவர்கள் பெண் வேடத்தில் நடித்தது ஒரு ஒரு படத்தில் மட்டும்தான்.
வைத்து பண்ணுவன் வைத்து பண்ணவன் தாவுதா, மனசு தாவுதா.
ஜாலியான ஆங்கிலோ இந்தியன் பெண் பாடுவது போன்ற பாடலுக்கு சின்ன ராட்சசி எல் ஆர் ஈஸ்வரியின் குரலில் வெளியான அந்த பாடல் எம்ஜிஆரின் பெண் வேடத்தில் ரசிகர்களுக்கு நல்ல வரவேற்பும் இருந்தது என்பது குறிப்பிடத்தகுந்தது.
I like you. I don't like you.
நடிகர் திலகமும் எம்ஜிஆரும் மக்களுக்காகவே தங்கள் திரை வாழ்வை அர்ப்பணித்திருந்தனர். பின்னால் வந்த ரஜினி, கமல் போன்ற முன்னணி ஹீரோக்களும் எந்த வேடமானாலும் ஏற்று நடிக்க வேண்டும் என்ற உந்து சக்தியை அந்த இரண்டு ஜாம்பவான்களும் கொடுத்திருந்தார்கள்.
உன்னம் பொன்னும் சின்ன சின்ன பார்க்காத இல்ல நான் பொண்ணு நான் சின்ன சின்ன பார்க்காதே.
புரட்சி தலைவர் MGR பெண் வேடமிட்டு நடித்த இந்த பாடலை முழுமையாக கேட்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கிறேன், அதை கேட்டு பாருங்க. இந்த வீடியோவை பத்தி உங்க மனசுல இருக்கிற எண்ணங்களை இந்த வீடியோவோட கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்க. நாம் அடுத்த வீடியோல வேறொரு பாட்டோட சந்திக்கலாம். நன்றி.